ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel.
Tirupattur மாவட்டம் மல்லகுண்டா பகுதியில் தாசிரியப்பனூர் மேல்நிலை தாசிரிய தாசிரியப்பனூர் பகுதியில் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து, அதாவது மல்லகுண்டா, தாசிரியப்பனூர், தகரகுப்பம், பலகல்காவி, காந்தி நகர், பத்தாரி, குருதானிகுண்டா, அண்ணா நகர் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்பள்ளியில் படித்து வருகின்றனர். மல்லகுண்டா ஊராட்சி என்பதால் இப்பகுதியில் அதிக அளவில் கிராம பகுதிகளிலிருந்து வரும் மாணவர்கள் மிதிவண்டிகளில் இப்பள்ளிக்கு வந்து செல்கின்றனர். மேல்நிலை பள்ளிக்கு வரும் பொழுது மிதிவண்டிகளில் வரும் பொழுது மிதிவண்டி நிறுத்துவதற்கு இடமில்லாமல் பள்ளி அருகே சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் அருகே உள்ள மரங்கள் மரங்கள் மற்றும் கோயில் வளாகம், சாலை ஓரங்களில் மிதிவண்டிகளை நிறுத்தி செல்கின்றன. பாதுகாப்பற்ற முறையில் வண்டிகள், வாகனங்கள் நிறுத்தப்பட்டு வருகின்றன. மழைக்காலங்கள், வெயில் காலங்களில் சேதம் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து மாணவர்கள் மிதிவண்டிகளை சாலை ஓரங்களிலும் கோயில்களிலும் நிறுத்தப்பட்டு வருவதால் கடும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு மிதி வண்டிகளை நிறுத்துவதற்காக நிழல் கூடம் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும் என இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார். கன்னியாகுமரி.
Holiday.